என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு சொல்கிறது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஹல்லேலூயா. தம்முடைய முகத்தை இனி உங்களுக்கு அவர் மறைக்க மாட்டார். உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பாராக. ஆமென். உங்கள் கண்களிலிருந்து வடிகிற கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உபத்திரவத்தை குறித்து, உங்களுடைய வேதனை குறித்து, உங்களுடைய துன்பத்தை குறித்து நீங்கள் வடித்த கண்ணீர், உங்களுடைய நிந்தை, உங்களுடைய அவமானம் இன்றைக்கு கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாராக. நான் ஆண்டவருக்காக உண்மையாக வாழ்ந்தேன். என் குடும்பத்தில் எவ்வளவோ போராட்டங்கள் மத்தியில் நான் ஆண்டவருக்காக உண்மையாக வாழ்ந்தேன், வைராக்கியமாக வாழ்ந்தேன். ஆனாலும் ஏன் இந்த நிந்தை, ஏன் இந்த அவமானம், ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த உபத்திரவம், இதுக்கு ஒரு முடிவு கிடையாதா என்று நீங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ண மாட்டார். இன்றைக்கு தம்முடைய முகத்தை மறைக்காதபடிக்கு அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட வேதனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கண்ணீரின் பாதையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட இழப்பின் வழியாக நீங்கள் நடந்து சென்று கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தம்முடைய முகத்தின் ஒளியை உங்கள் மீது வீச பண்ணுவார், உங்கள் முகங்கள் பிரகாசிக்க பண்ணுவார். இனி வெட்கமில்லை, இனி தலைகுனிவில்லை. உங்கள் தலையை உயர்த்துவார், உங்கள் கொம்பை உயர்த்துவார். ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஆறு ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. இயேசு கிறிஸ்துடைய முகம் சிலுவையிலே உமிழ்நீருக்கும் அவமானத்திற்கும் பாடுகளுக்கும் அவருடைய முகம் மறைக்கப்படவில்லை. எல்லாவற்றையும் உங்கள் நிந்தை, உங்கள் அவமானம், ஓ உங்களுடைய வெட்கம், உங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் சிலுவையிலே இயேசு சுமந்தார். எதற்கு? தேவனுடைய முகம் உங்களுக்கு மறைக்கப்படாதபடிக்கு உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு பதில் கொடுக்கும்படியாக, உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவுண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அவர் முகத்தை மறைக்காதபடிக்கு இன்றையிலிருந்து கர்த்தர் உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்வீர்கள். அவமான நிந்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைப்பார். ஆமென். நீங்கள் கலங்காதபடிக்கு, இனி கண்ணீர் விடாதபடிக்கு மகிழ்ச்சியின் நாட்களால் உங்கள் வாழ்நாளை நிரப்புவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.